பதட்டத்துலதான் ஒருத்தன் மாற்றுறது சில விஷயங்கள்ல. அந்த நேரத்திலையும் லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா அபூபக்கர் சொல்லும் பொழுது, ஏப்பா நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு அல்லாஹ் ஒருத்தன் கூட இருக்கும்போது நீ எதுக்கு போட்டுவிட்டு அழுத்திட்டு கிடக்குற அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா சொன்னாங்களே. இதெல்லாம் அந்த மன வலிமைக்கான எடுத்துக்காட்டு. அதை விட மன வலிமைக்கும் தைரியத்துக்கும் துணிவுக்கும் ஒரு எடுத்துக்காட்ட சொல்றதா இருந்தா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க ஒரு அவ்வளவு அடைமொழி, கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனன் நாஸ் வ அஷ்ஜஅன் நாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகான மனிதராக இருந்தார்கள். மனிதர்களிலேயே பார்க்க அவ்வளவு அழகா இருப்பாங்க, பர்சனாலிட்டியா இருப்பாங்க. அதே நேரத்தில் இருக்கிற எல்லாத்திலையும் மாவீரராக அவங்க தான் இருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திலேயே பெரிய வீரராக யார் இருந்தார்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இருந்தாங்க. அதுக்கு சாம்பவ அதுக்கு சான்றாக கூட நான் ஒரு நிகழ்ச்சியை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணு சொல்றாரு. நிறைய நடந்திருக்கும், நிறைய நடந்ததை வச்சுதான் ஒரு மாவீரர் ஒரு முடிவுக்கு வர முடியும். அவர் சாம்பிளுக்காக வேண்டி ஒண்ணு ஒண்ணு அப்படி எடுத்து விடுறாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு ஒரு நாள் ஒரு தூரத்துல இருந்து ஏதோ படை வந்தால் எப்படி இருக்கும், பயங்கரமான சத்தம் கேட்குது. அந்த காலத்துல வந்து சத்தங்கள் ஈஸியா கேட்கும். ஆறு மணிக்கு ஊர் அடங்கி போயிடும். இந்த மாதிரி இசைக்கருவி பாட்டு கீட்டு ஒண்ணுமே இல்லை, அமைதியான காற்று. ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால ஒரு தார தப்பட்டு அடிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கும்பல் வந்தா கூட என்ன செய்யும், இங்க கேட்கும். என்னமோ ஒரு சத்தம், தூரத்துல உள்ள சத்தம் ஊருக்குள்ள கேட்கும். அப்போ ஒரு நாள் இரவு என்ன ஆகுதுன்னா, பயங்கரமான ஒரு சத்தம் ஒண்ணு கேட்குது. ஏதோ யாரோ ஒரு கூட்டமாக பெரும் பெரிய கூட்டம் ஒண்ணு மதீனாவை தாக்குறதுக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு சவுண்ட் ஒண்ணு கேட்குது. என்னமோ சவுண்ட், என்ன சவுண்ட் தெரியல, ஆனா அது பயங்கரமான ஒரு சவுண்ட் கேட்குது. எந்த அளவுக்கு அந்த சவுண்ட் கேட்குதுன்னா, மதீனாவில உள்ள எல்லாரும் வீட்டு விட்டு வெளியே ஓடியாந்துட்டாங்க, என்னமோ நடக்க போகுதுன்னு சொல்லி. அதாவது ரொம்ப கூர்ந்து கவனிச்சால் கேட்கிற சத்தம் இல்ல, அது ரொம்ப கிட்ட கேட்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த சவுண்ட் போய் எல்லாரும் வீட்டு விட்டு வெளியே ஓடியாடுறாங்க. என்னமோ வருது, மதீனாவுக்கு வந்தா தடுத்து நிறுத்திடணும், யாராச்சும் தாக்கம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கவுங்க வந்து வெளியே ஓடியாடுறாங்க கூட்டமா. வெளியே ஓடியாண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க நோக்கி இந்த மக்கள் போறாங்களோ அங்கிருந்து அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. எதுக்கு அதுக்கு இவங்களுக்கு முந்தி அவங்க போயிட்டாங்க. இவங்க சத்தத்தை கேட்டு தனியா ஓடியாட மாட்டாங்க, பக்கத்து வீட்டை தட்டி வாங்க, இன்னும் சத்தம் கேட்குது அப்படிதான் நம்ம வருவோம். உங்க சத்தத்தை கேட்ட உடனே யாரும் யதார்த்தமா வெளியே வரமாட்டோம். நம்மள திருடன் வந்தா கூட என்ன செய்வோம், நாலு வீட்டை எழுப்பிக்கிட்டு தான் வெளியே வருவோம். அங்க இருந்து சத்தம் போட்டு அவன் எல்லாம் என்ன சொன்னான்னு தெரிஞ்ச பிறகு திருட மாதிரி இருக்கான்னு சொன்னோம்னா நாலு பேர் இருந்தா தான் நமக்கு ஒரு வலிமை வரும். அந்த மாதிரி எல்லாரும் ரெடியாகி வர்றதுக்கு இடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, அபூ தல்ஹாவுடைய குதிரை இருக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டு அந்த குதிரையை அது சொல்றாரு அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த குதிரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த வேகம் இருக்குல்ல, அது வந்து அந்த மின்னல் வேகம்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி வேகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கிருந்து எங்க இருந்து சத்தம் வருதோ அந்த திசையை நோக்கி இவங்க போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கும்போது ஒண்ணும் பயம் இல்லை, பார்த்துட்டு வந்துட்டேன், நீங்க இப்பதான் பார்க்க வர்றீங்க, நான் எவ்வளவு தூரம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஒண்ணும் இல்ல, எந்த ஆபத்தும் இல்ல, லம் துராவு, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. என்ன தைரியம்னு பாத்தீங்களா? யாரையும் துணை கூப்பிடல, போவாங்க கூட கூட வாங்க, நான் பிலால கூட எழுப்பி கூட்டிட்டு போகல. ஏன் பள்ளிவாசல் எவ்வளவு படுத்து கிடக்குறாங்க, இது ஊட்டையா போய் தட்டுன்னு பள்ளிவாசல்ல எழுபது பேர் எண்பது பேர் நூறு பேர் எப்ப பார்த்தாலும் கிடக்குறாங்கல்ல, அதுல ஒரு ஆள் துணைக்கு நாலு பேர் கூட்டிக்கிட்டு நம்ம சத்தம் வாங்க வாங்க அப்பதான் நம்ம போவோம். ஒவ்வொரு மனுஷனையும் எடுத்துக்கிறோங்க, பெரிய மாவீரன்னு எடுத்துக்கிறோம். அவனே என்ன செய்வான், நாலு பேர் இல்லாம போவானா? அது எதிரிகள் வர்றாங்க போது வசமா போய் மாட்டிக்குவானா அவனாச்சு? அப்ப தன்னந்தனியாக அந்த குதிரையில அபூ தல்ஹாவுடைய குதிரையில ஏறி மின்னல் வேகத்துல பறந்து போயிட்டு இவங்க எல்லாம் என்ன ஏதுன்னு உங்களை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள News கொண்டாந்து தர்றாங்க. ஒண்ணும் கிடையாது, போயிட்டு வந்துட்டேன், ரொம்ப தூரம் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எதுவுமே கிடையாது, நீ வாட்டி வீட்டுல போய் படுத்துங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதுவும் அது சும்மா போகலையா. ஓகே, உனக்கு சைட், அதாவது அந்த அதுல போனதுல கூட குதிரையில போறோம்னு வைங்களேன், வெறும் குதிரையில யாரும் போக முடியாது. குதிரையில போறாங்க என்ன பண்ணணும், அதுக்கு கடிவாளம் போடணும். குதிரைக்கு கடிவாளம் போடலைன்னா அது ஒரு உழுப்பு உழுப்புன்னு நீங்க கீழே விழுந்துருவீங்க. கடிவாளம் போட்டா மட்டும் பத்தாது, அப்புறம் என்ன பண்ணணும், அந்த காலை வைக்குவான, அது என்ன பேருது, ரெண்டு காலை வச்சுக்கிறணுமா, காலை தொங்க விட்டு அந்த காலை என்ன பேர் அது, சேணம். அந்த சேணம் பூட்டாம குதிரையெல்லாம் போக முடியாது, விரட்டி எரிஞ்சிடும். இவங்க அந்த சேணம் பூட்டிக்கிட்டு போறதுக்கு டைம் எடுக்கும்ல, அந்த டைம் எடுக்கக்கூடாதுக்காக வேண்டி கடிவாளமும் போடாம சேணமும் பூட்டாம வெறும் குதிரையில ஏறி போயிட்டு வந்தாங்க. கழுத்துல வால் தொங்குது, அப்படி போயிட்டு வர்றாங்க ரசூல். இது இந்த குதிரையில ஏறுவதற்கு ரொம்ப ட்ரைனிங் எடுத்தவனுக்கு தான் இது முடியும். அதாவது சேணமும் இல்லாம அந்த காலை மாற்றுறதுக்கு அதையும் இல்லாம இந்த கடிவாளம் பிடிச்ச அந்த இழுக்கு பல்ல இழுத்தாதான், அந்த வாயை இழுத்தாதான் அது பயந்து நடுங்கி நிற்கும். கடிவாளம் இல்லாம வேற எதை பிடிச்சா மூக்கணங்கயிறு மாதிரி, மாட்டுக்கு மூக்கணங்கயிறு மாதிரி குதிரைக்கு கடிவாளம். அந்த மூக்கணங்கயிறு போட்டு இருக்கும் மூக்கு வலிக்கும், அதெல்லாம் நின்று அது வேற எதை கொண்டு நிக்காது. அப்ப இந்த கடிவாளமும் பூட்டாம சேணமும் இல்லாம உடனே வாழை மட்டும் எடுக்கிறாங்க. அப்படி பாஞ்சு ஏறி உட்கார்றாங்க குதிரையில. அது உழுப்பு அந்த முடியெல்லாம் முடிச்சிட்டு போயிருக்காங்க. அப்ப கடிவாளம் இல்லாம போனா எதை பிடிச்சு போயிருப்பாங்க குதிரையில? குதிரைக்கு அந்த பெடரி முடி இருக்குல்ல, அதான் பேலன்ஸ். அந்த கடிவாளம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? வேற கடிவாளம் இல்லாம எதை பிடிச்சி உட்கார்ந்துருப்பாங்க? அதை மட்டும் பிடிச்சுக்கிட்டு குதிரையில நம்ம வேற எந்த வாகனத்திலையும் போகலாம். எல்லா வாகனத்து எல்லா வாகனத்திலையும் ஏறி மனுஷன் போக முடியுங்க. மாட்டு மேல கூட ஏறி போயிடலாம். ஏன்னா அது வந்து குதிக்காது.
அது குதிக்காது. குதிரை இருக்கு பாருங்களேன், அந்த குதிக்கிறதுல என்ன செய்யும், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அதுக்குன்னு குதிரைக்கு ட்ரைனிங்கே எடுக்கணும். குதிரை மேல ஏறி சவாரி செய்யறதுக்கு அதுக்குன்னு பயிற்சியே எடுக்கணும். நடந்து போகும்போது கீழே விழுந்துடுறான். கடற்கரையில போய் பாத்தீங்கன்னா நடக்கிறதுக்கு பத்து ரூபாய் நடக்கிற கூட்டு போவான், இப்படி இப்படி போவோம், அது விரட்டி விட்டுரும் நம்மளை. அதுக்கு அங்கே பிடிச்சி கொண்டு போகணும். அந்த மாதிரி உள்ள நேரத்துல ஓடி மின்னல் வேகத்துல வேற சுபஹானல்லா அம்பு எய்யணுமா அதுலயும் நான் நிற்பேன். குதிரைய இது ஆன்மீகத்தை தஸ்பீ விட்டு தான் நினைச்சிட்டு இருக்கான் இவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை தஸ்பீ பண்ணி விட்டுட்டு உட்கார்ந்துருக்கா இவன் நினைச்சிட்டு இருக்கிறான். குதிரை ஏறணுமா எவருக்கும் முடியல, அவங்களுக்கு முடியுது. மனசுல பயம் இல்ல, சாம ராத்திரி நேரம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ போற என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு தலைவருடைய கடமையை நாட்டு மக்களை காப்பாத்துற அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு தாமே போய் நின்றாங்களே. இந்த ஒண்ணு பத்தாத அவங்களுடைய வீரத்துக்கு துணிவுக்கு? வீரம் துணிவுலாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தானே. அப்ப அந்த மாதிரியான ஒரு காட்சியை சஹீஹுல் புகாரியில அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு தலைவனுடைய இலக்கணமே என்னன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த இலக்கணம் எவங்கிட்டையும் கிடையாது. தலைவனுடைய முதல் இலக்கணம் என்ன தெரியுமா? இன்னமல் இமாமு ஜுன்னா யுகாத்தலு மின் வராயிஹி வ யுத்தகாபிஹி. தலைவன் என்பவன் யார் தெரியுமா? அவன் மற்றவர்களுக்கு கேடயமாக முதல்ல நிற்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? தலைவன் என்பவன் உத்தரவு போடுபவனாக இருக்கக்கூடாது. அவன் முதலில் கேடயமாக அவன் போய் நிற்க வேண்டும். அவனுக்கு பின்னாடி நின்று மற்றவர்கள் போர் செய்ய வேண்டும். முதல் ஆளாக அவர்தான் நிற்கணும், அவர்தான் தலைவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூ ஹுரைரா அறிவிக்க முஸ்லீம்ல இடம் பெற்றிருக்குது. இது வெறுமனே சொல்ல இப்படி எல்லாரும் சொல்லலாம். இந்த சொன்னதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு போர்க்களத்திலையும் செயல்படுத்தி காட்டினாங்க. எந்த போர்க்களத்திலையும் நான் அப்படி தூரத்துல உட்கார்ந்துக்கிறேன், நீங்க வாட்டுக்கு அடிச்சுட்டு வந்து நமக்கு வெற்றி மாலை போடுறதுக்கு வந்துருங்கன்னு சொன்னாங்களா? கிடையாது. அந்த ஆட்சி தலைவர், எந்த ஆட்சி தலைவருமே தளபதினு ஒருத்தன் வச்சிருப்பான். எந்த மன்னரா இருந்தாலும் தளபதினு ஒருத்தன் வச்சிருப்பான். தளபதி தான் பலிகடா, சாவுடா. அவன் ஜெயிச்சு கிழிச்சிட்டு வந்தா பேரெல்லாம் இவருக்கு, யாருக்கு? மன்னருக்கு. அவன் கஷ்டப்பட்டு போராடி ஜெயிச்சுட்டு வருவான். இவர் என்ன செய்வாரு? அவர் வெற்றி கொண்டார், இவர் வெற்றி கொண்டாருமாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் கலந்து கொள்ளாத சில சின்ன சிறிய போர்களுக்கு வந்து வேற தளபதிகள் நியமிச்சிருக்கிறாங்க. அவர்களே கலந்து கொண்ட போர் எந்த போரிலையும் தளபதியும் அவர்களாகத்தான் இருந்தாங்க. தளபதினா முதல்ல நின்ற களத்துல யுத்தத்தை துவக்கி வைக்கிறது. அத அலி ரலியல்லாஹு அன்ஹு பெரிய வீரர், அலி புலின்லாம் சொல்லுவாங்க, அசதுல்லா அல்லாஹ்வுடைய புலின்லாம் அவர் பட்ட பேர் உண்டு. அவரே ஒரு பெரிய வீரர். அவர் சொல்றாரு அலி ரலியல்லாஹு அன்ஹு, லகத் ரஅய்துனா யௌம பத்ரின் வ நஹ்னு நலூது பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹுவ அக்ரபுனா இலல் அதுவி வ கான மின் அஷத்தின் நாசி யௌமைதின் பஅஸா.
இது பத்ர் போர்ல சொல்றாங்க, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு களத்தில் நின்று போராடி கொண்டிருந்தோம் பத்ர் போர்ல. அப்போது நான் உன்னிப்பாக கவனிக்கிறேன், எதிரிகளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அதாவது தூரத்தில் நின்று போரிட்டு இருக்கிறாங்க, எதிரி கிட்ட நின்றுகிட்டு வாள் ஏந்தி போராடணும்ல.